ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஸ்ட்ரைக்கை பாருங்களேன். எவ்வளோ வெறியாக குத்துருக்கு பாருங்கள், அங்கே பாருங்கள்.
எப்போ சொன்னா இந்த கலர் தான் எடுக்க சொல்கிறேன்ல,
இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக வேறு ஒரு கலர் போட்டு பார்த்துருந்தோம், எடுக்கவே இல்லை.
வெறியா எடுக்குது,
இந்த பெல்லி பேப்பில் ஒரு இந்த கலர் தான் எடுத்தது. கொஞ்சம் வரி வரியாக கோடு போட்ட மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா சரியான மீன் தான், ஒரு முக்கால் கிலோ இருக்கும்.
வெறியா இருக்கு பாருங்க.
ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த விரால் ஒரு ஒரு எட்நூறு கிராம் தேரும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு.
அடிக்கிறேன். Strike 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 strike.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ட்டு அந்த கரையில் வந்து அந்த மீன் மிஸ் ஆகிருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ வேகத்தில் போய் எடுத்துட்டாங்கனாக்க, எப்படி அனுபவிச்சுன்னு தெரில. நல்ல வேளை கரைக்கு வந்து அனுபவிக்காயிருக்கு.
பார்த்தீங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரொம்ப நேரமாக இந்த கோரைக்குள்ளார டப்பு டப்புன்னு சின்ன சின்ன மீனை வந்து விரட்டி அடிச்சுன்னு கிடந்தது.
பைத்தியக்காரன் அடிக்குது பாருங்க.
அந்த கரெக்டாக எனக்கு நேராக ஒரு அண்ணா போட்டு ஈத்துன்னு இருப்பார்.
இது பாருண்ணா, அந்த ஓரக்க நான் வரேன் நான் வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து அடிக்கும் பாருங்க, என் ராடை பிடிச்சி இழுக்குது. அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அடிச்சுது. பரவாயில்ல, ஒரு அரை கிலோ மீன் தான் இவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்குது.
சரியா அடிச்சுட்டு பாரு வந்து. சொல்லி வச்ச மாதிரி வந்து இட்டு அடிச்சிச்சு அவருக்கு. பார்த்தீங்களா?
ஆ என்ன மணி எட்டு கூட ஆயிருக்காது, இவ்வளோ வெயில் அடிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இன்னொரு மீன் வந்து ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. கொஞ்சம் சைஸான மீன் தான்.
ஸ்ட்ரைக் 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 ஸ்ட்ரைக்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபுல்லாக சரியான ஸ்ட்ரைக்கு மக்களே.
பரவாயில்ல, ஒரு அரை கிலோ வரும்.
இதெல்லாம் நான் கரெக்டாக ஆறரை மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்கெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. வெறியாக எடுக்குதுங்க.
Strike strike.
So இது எந்த மாதிரி இடம்னா ஒரு ஆற்று சைடில், எப்படின்னா ஒரு ஆறு இருக்கும், ஆறு சைடில் தண்ணியெல்லாம் நிற்கிதுல, அந்த மாதிரி இடத்துல பிடிச்ச இடம் இது.
இதே மாதிரி ரெண்டு மூணு மீன் அங்கே நிற்கிது.
இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் கன்ஃபார்மாக ஸ்ட்ரைக் இருக்கும்.
ம்
எப்படியும் ஒரு இருபது முப்பது நாற்பது தடவை போட்டால் ஸ்ட்ரைக் காட்டிடும் சீக்கிரமாக. உங்களுக்கு ஒரு ஒரு கால் மணி நேரம் ஒரு அரை மணி நேரத்தில் கட்டிடும்.
வருது, லைட்டாக தொடுது, ஓடிடுது. வருது, லைட்டாக தொடுது, ஓடிடுது.
அப்படி காட்டலாம் நீங்கள் வந்து லூர் சேஞ்ச் பண்ணி பாருங்கள், ஸ்ட்ரைக் கன்ஃபார்மாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இது ஒரு அறநூறு கிராம் தேரும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இன்னொரு மீன் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் கொஞ்சம் சைஸில் ரொம்ப சின்னது. இதை வச்சு இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது, தண்ணியில் விட்டுறது நல்லது.
குட்டி இது விட்டுறலாம்.
பார்த்தீங்களா, ஒரு இரநூறு முந்நூறு கிராம் தான் இருக்கும்.
ம்
இந்த மாதிரி சைஸ் மீனெல்லாம் தண்ணியில் விட்டுறது நல்லது. பிற்காலத்தோட நம்ம பிடிச்சிடலாம், ஒரு இனப்பெருக்கமாகும்.
இது பார்த்தீங்களா, இதை விட்டுறலாம். இதெல்லாம் ரொம்ப சின்னது. அந்த லாஸ்ட்டு முதல்ல இதான் எடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா விட்டோன்னா சரி வேகமாக பாஞ்சிட்டு ஓடுறது பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்கள் ஊரில் இடம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.